சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
இந்த ஏஞ்சலை பகைச்சிக்கிட்டு உன்னால சந்தோஷமா வாழ முடியுமா? எவ்வளவு சந்தோஷமா புருஷன் கூட வாழலாம், நீ பால் செம்பு எடுத்துட்டு போயிறீங்க. இந்த ஏஞ்சல் வாழ விடுவாளா? இந்த ஏஞ்சலுக்கு தான் அந்த ரகு மாமா. சாரி சோனி, உன்னை அடிச்சதுக்கு. இன்னைக்கு ஒரு நாளும் நீங்க கண்ணு முழிக்காம தூங்கிக்கிட்டே இருங்க. நான் எங்க மாமா கூட ஜாலியா இருந்துட்டு நாளைக்கு காலையில பாப்போம்.
என்னடி விசில் அடிக்கிற? போன காரியம் வெற்றிகரமா முடிஞ்சிட்டா?
ஐயோ அம்மா, நான் இன்னும் ஆரம்பிக்கே இல்லையே. மாமா ரூமுக்குள்ளோட போகல, கொஞ்சம் கீழே பாருங்களேன்.
என்னடி இவ இப்படி கீழே கிடக்கா? இவள அடிச்சு எதுவும் கொன்னுட்டியா?
அம்மா, நான் இவளை அடிச்சு கொல்லலாம் இல்ல, ஒரு சின்ன தட்டு தட்டி இருக்கேன், மயக்கத்துல கிடக்கா. அவளை தூக்கிட்டு போறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். அவ அந்த இடத்த விட்டு போனாதானே நான் மாமா ரூமுக்குள்ள போக முடியும்.
ஏண்டி சும்மா இருக்க முடியாதா உன்னால? இதெல்லாம் தேவையில்லாத வேலைடி. ஆல்ரெடி நீ இந்த பொண்ணு மேல கை வச்சதுக்கு அந்த ஆந்தக்கணம் உன்னை பொல பொலன்னு பொழந்தா ஞாபகம் இருக்கா? இப்ப திரும்பியும் வேற இவ மேல கை வச்சிருக்க. இப்போ உனக்கு என்ன பண்ண போறான்னு எனக்கே தெரியல.
அதுக்கெல்லாம் பயப்படுறாள் இந்த ஏஞ்சல் கிடையாதுமா. இன்னைக்கு மட்டும் மாமாவுக்கும் எனக்கும் அது நடந்துட்டா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த ஏஞ்சல் அசால்ட்டா சமாளிப்பா.
ஏண்டி நீ அசிங்கப்படுறது போதாதுன்னு என்னையும் அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்க நினைக்கிறேன். நீ மட்டும் உள்ள போறது அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, உன் மயிரெல்லாம் ஆஞ்சி அப்படியே தூக்குல தொங்க விட்டுருவான். அவ்வளவு மோசமானவன் அவன்.
அம்மா, மாமாவை அடையிறதுக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் தப்பே இல்லம்மா. நீ பேசிக்கிட்டே இருக்காத வளவள. நீ ஃபர்ஸ்ட் இவளை இழுத்துட்டு போ. நான் மாமா ரூமுக்குள்ள போகணும். மாமா ரொம்ப நேரமா எனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, நீ வருவன் தான் அவன் உள்ள இருந்து காத்துக்கிட்டு கிழிச்சிட்டு இருக்கானாங்க. இந்த பாருடி, நான் உன் அம்மா, என்னையே மாமா வேலை பாக்குற வைக்கிறாள். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லடி. நீ நல்லா பட்டு தான் திருந்துவன்னு நினைக்கேன்.
போம்மா, நான் உன்னை என்னமோ நினைச்சேன், பெரிய வில்லி நீ. நீ என்னன்னா இந்த சின்ன சப்ப மேட்டருக்கெல்லாம் பயப்படுறா. சீக்கிரம் போ. மாமா அடுத்த விசில் நான் ஊதும் போதுல கரெக்டா நீ ரைட் அடிச்சிடணும். நான் அந்த கேப்ல மாமா ரூமுக்குள்ள போயிருவேன். நீ சீக்கிரம் இவளை இழுத்துட்டு போ, நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல.
சீ, நீ செய்யறது எனக்கு சுத்தமே பிடிக்கலடி. ஜானகி வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரிஞ்சா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? ஐயோ, இவ வேற எவ்வளோ வெயிட்டா இருக்கா, இவளை எப்படி தூக்குறதுனே தெரியல. ஆல்ரெடி இவன் மேல கையை வச்சதுக்கு தான் அந்த ரகு நம்மள வண்ட வண்டையா திட்டுனான். இப்போ திரும்பியும் இவன் மேல கை வச்சிருக்கோன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, நம்மள காரி துப்பிடுவான். எல்லாம் இந்த ஏஞ்சலால தான் வருது. நான் இந்த சொத்தை அடையணும்னு ஆசைப்பட்டேன் தான், ஆனா இவ்வளோ சீப்பா இறங்கி தான் அந்த சொத்தை அடையணும்னு ஆசைப்படவே இல்லை. எல்லாம் இந்த ஏஞ்சல் புத்தி ஏன் தான் இப்படி போகுதுன்னே தெரிய மாட்டுது.
மாமா எங்க இருக்கீங்க?
என்னடி மாமான்லாம் சொல்ற? அதுவும் வாய்ஸ் இன்னைக்கு வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கு.
ஐயோ, அவ வாய்ஸ் இப்படி இருக்காத, வேற மாதிரிலாம் இருக்கும். அவ வேற மாமாவை வாடா போடான்னு எல்லாம் கூப்பிட்டுட்டாளேவா. சரி, வாய்ஸை மாத்தியே பேசுவோம். ம், அது வந்து மாமா, அது அது வந்துடா. இந்த ரூம்ப பார்த்த உடனே என் குரல் அப்படியே நடுங்கிட்டு தன்னால மாமானி கூப்பிட வந்துட்டு.
சரி சரி, எனக்கே ஒரு மாதிரி பதட்டமா தான் இருக்கு. அப்புறம் உனக்கு பதட்டத்துல வாய் வளரதான் செய்யும். சரி வா, நீ வர நேரம் பார்த்து கரண்ட் வேற இல்ல. நம்ம கரண்ட் வர வரையும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம்.
கரண்ட் இல்லாததும் நல்லது தானடா நமக்கு. இப்போ கரண்ட் எதுக்கு? கரண்ட் இல்லாட்டி தான்.
என்னடி ரூம்குள்ள வந்ததுல இருந்தே ஒரு தினுசா தான் பேசிட்டு இருக்க. நீ எல்லாத்துக்கும் தயாராகி தான் வந்திருப்ப போல இருக்கே.
ஆமா, நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்கேன். இந்த நாளுக்காகத்தானே நான் இத்தனை நாளும் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எப்படி இந்த நாளை நான் மிஸ் பண்ணுவேன்?
என்னடி நீ பேசுறது ஒன்றும் எனக்கு புரியலையே.
ஓ, புரியலையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு நல்லாவே புரியும். நான் இப்போ ஒன்று பண்ணுவேன், அதுக்கு நீ எனக்கு காப்ரேட் பண்ணணும், சரியா?
என்னடி நீ எல்லாம் பொடி வச்சு பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்க, எதையுமே தெளிவாவே பேச மாட்ற. உனக்கு என்னாச்சு?
ஷூ, கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க.
ஏய் ஏய், என்னடி பண்ற?
கொஞ்ச நேரம் அமைதி.
ஏண்டி ஆல்ரெடி இருட்டா தானே இருக்கு, உன் மூஞ்சி கூட எனக்கு தெரியல. இதுல வேற இதை எதுக்குடி கட்டுற? என்ன பண்ண போற?
ஏண்டி இப்படி கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்க? நீ வந்ததுல இருந்து நான் உன் முகத்தை கூட பார்க்கலடி. எதுக்கு உனக்கு இந்த மாதிரி தேவையில்லாத ஆசைலாம் வருது?
என்னது தேவையில்லாத ஆசையா? போடா, இது எனக்கு எவ்வளவு பெரிய ஆசை தெரியுமா? எனக்கு சூர்யா சாரை ரொம்ப பிடிக்கும். காக்க காக்க படத்துல சூர்யா சார் இப்படி கண்ணை கட்டிக்கிட்டு தான் ஜோதிகா மேடமும் சூர்யா சாரும் ரொமான்டிக் சூப்பரா பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ல பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை தான் இப்போ நான் பண்ண போறேன். நீ கண்ணை விடிய வர அவுக்கவே கூடாது. நான் மட்டும்தான் உன்கிட்ட ரொமான்டிக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா?
என்னது ரொமான்டிக்கா? ஏண்டி நீ என்கிட்ட பேசுனதுல உனக்கு ஞாபகம் இருக்கா என்ன? நீ என்னமோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடியான மாதிரி பண்ணிட்டு இருக்க.
என்ன இளவு இவன்கிட்ட பேசினாலும் தெரியல, இவ ரெண்டு பேரும் ஏதோ பேசியிருப்பாங்க போல இருக்க. எப்படி சமாளிக்கிறது? சரி, எதையாச்சும் பண்ணி சமாளிக்க வேண்டியதா. எனக்கு டவுட் மட்டும் வந்துடவே கூடாது. இந்த பாரு, நம்ம என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். அது அப்போ எனக்கு என்னமோ அந்த ரூமுக்குள்ள ஒன்னையும் என்னையும் பார்த்த உடனே எல்லாமே மறந்துட்டு இப்போ ஒரு புதுசா லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசையா இருக்கு. அதுக்கு மட்டும் நீ எனக்கு அனுமதி தருவியா?
நீ கூட நிறைய வீரவசனம்லாம் பேசுனியா? நான் கூட நினைச்சேன் சரி இதெல்லாம் பிறவு பார்த்துக்கலான்னு. ஆனா நீயே ஆசைப்படும் போது எனக்கும் ஆசை இருக்காதாங்க. நீயே வரும்போது எனக்கு என்ன, எனக்கும் டபுள் ஓகே.
ஐயோ, I love you, I love you, I love you மாமா.
என்னது மாமாவா?
ஐயோ, சந்தோஷத்துல தாறு மாறாத வார்த்தை வரும் மாமா. அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஜாலியா என்ஜாய் பண்ணணும். இது நமக்கான நேரம். வாங்க மாமா.
இது ஏன் சோனியா இவ்வளவு பாஸ்டா இருக்கா? சரி இதோ நானும் வரேன். இது பாரு சோனி, உனக்கு இதுல முழு சம்மதம் தானே? யாரும் உன்னை கட்டாயப்படுத்தி நீ இப்படிலாம் பண்ணலல?
டேய் லூசு, யாராச்சும் கட்டாயப்படுத்தி நான் ஏன் இப்படி பண்ண போறேன்? எனக்கு முழு சம்மதம் தான். இப்படி சம்மதம் இல்லாமையா உன் பக்கத்துல இப்படி கட்டி பிடிச்சி படுத்திருக்கேன்? இதுலயும் உனக்கு புரியாண்டாமா?
உனக்கு சம்மதம்னு சொல்ற, அப்புறம் ஏன்டி என் கண்ணை கட்டி வச்சிருக்க? நீ கண்ணை அவுத்து விட்டா நம்ம ஜாலியா நான் உன் முகத்தை பார்த்தே நான் என்ஜாய் பண்ணலாம்ல.
அதுதான்டா என் ஆசையே. நீ இன்னைக்கு நைட் ஃபுல்லா கண்ணை மூடி இருக்கணும். நான் உன் முகத்தை பார்த்தே நான் ஜாலியா என்ஜாய் பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அப்படி அழகா நடக்கணும். அதுதான்டா எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏண்டி அன்னைக்கு நீ என்கிட்ட ஆசை இருக்குன்னு சொன்ன, ஆனா இப்படி ஒரு விசித்திரமான ஆசை இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எனக்கு ஆசை இருந்துச்சான் அப்பமே சொல்லியிருந்தா இவ்வளோ சுவாரஸ்யமா இருக்காதுல்ல. இப்போ பாருங்க, உங்க கண்ணை கட்டிக்கிட்டு உங்க பக்கத்துல இப்படி படுத்திருக்கிறதுல எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இதுதானே நல்லா இருக்கு. அதனாலதான் இப்போ நான் அதை பண்ணினேன்.
ஓடி இருந்தாலும் இப்படி கண்ணை கட்டிட்டு நம்ம ஜாலியா இருப்போம்னு சொன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா?
டேய், எவ்வளவு நேரம் தாண்டா இப்படி வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருப்பா? வாயை மூடிட்டு நம்ம ரொமான்டிக்குள்ள வாடா.
ஓய் சோனி, என்ன உனக்கு உடம்பு ஒரு சுத்து மெலிஞ்ச மாதிரி இருக்கு?
மாமா சரியான ஆளா தான் இருப்பாங்க போல இருக்கு. ஒரு பொண்டாட்டியை அடிக்கடி கட்டி பிடிச்சிருக்காரு, அதனாலதான் சைஸை கரெக்டா கண்டுபிடிக்காரு.
என்னடி சைலண்டா இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நமக்கு நடக்க போறதை நினைச்சுதான் ஒரு சுத்து அப்படியே கிறங்கி போயிட்டேன்.
ஓ அப்படியா? என்னடி உன் கண்ணுமும் சுருங்கி போய் கிடக்கு? உன் கண்ணு எப்பவுமே நல்ல பண்ணு மாதிரி கும்முன்னுல இருக்கும். இன்னைக்கு என்ன டொக்கு விழுந்த மாதிரி இருக்கு.
டேய், ஃபர்ஸ்ட் எதை பண்ணணுமோ அதை பண்ணுடா. நீ ஏடா மத்ததெல்லாம் தொட்டு பார்த்து டொக்கு டக்குன்னு சொல்லிட்டு கிடக்கா?
இல்லடி, முகத்துல இருந்தே ஆரம்பிச்சாதானே நல்லா இருக்கும், அதான். என்னடி உன் கண்ணாடிய காணோம்? அது உன் பர்மனன்ட் கண்ணாடியாச்சே, அதை நீ கழட்டவே மாட்ட, இப்போ கழட்டி வச்சிருக்கா?
மாமாவுக்கு நம்ம மேல டவுட் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். அவர் பொண்டாட்டிய அக்கக்கா வர்ணிக்காரு, அவளை ரசிச்சு ரசிச்சு பொண்டாட்டிய பாப்பார் போல இருக்கு. இதுக்கு மேல விட்டா நம்ம மேல டவுட் வந்துடும், ஏதாச்சும் பண்ணிட வேண்டியதுதான். டேய், நான் எவ்வளவு ஆசையோட நம்ம ரூமுக்குள்ள வந்தேன் தெரியுமா? என்னை அப்படியே கட்டி பிடிச்சி நெத்தியில இருந்து கால் வர நீ முத்தத்தால என்ன நினைப்பா, நீ எவ்வளவு கனவோட வந்தேன். நீ என்னன்னா கண்ணை ஒட்டி இருக்கு, பயிர் ஒட்டி இருக்கு, மூஞ்சி ஒட்டி இருக்குன்னு இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா. டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஆரம்பிக்கலாமா?
இந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் நம்ம பொண்டாட்டியோட ஸ்மெல் கிடையாதே. வேற யார் நம்ம பக்கத்துல படுத்திருக்கிறது? எனக்கு இது வேற யாருன்னு தான் தோணுது. இது சரிப்படாது. ச- முதல்ல நம்ம பக்கத்துல படுத்திருக்கிறது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
சோனி, ஒரு நிமிஷம்,
டேய் எங்கடா போற?
நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
ம் சரி. அப்பா, எனக்கு காத்தே இல்ல, ஒரு மாதிரி வேக்குது. எனக்கு காத்து இல்லாம தூக்கமே வர மாட்டுது. ஃபேன் போடுங்கப்பா.
நிலா குட்டி, கரண்ட் இல்லம்மா, அதான் அப்பா உன தூக்கி வச்சிருக்கேன். அப்படியே தொல்லை சஞ்சி தூங்கு பாப்போம் என் தங்க குட்டியில.
ஆ தூங்க மாட்டேன் தூங்க மாட்டேன், எனக்கு ஏசி வேணும். சீக்கிரம் ஏசி போடுங்கப்பா.
சரி நிலா பாப்பா, நீங்க படுத்துக்கோங்க. அப்பா போய் நம்ம வீட்டுல தான் கரண்ட் இல்லையா இல்ல எல்லார் வீட்லயும் கரண்ட் இல்லையான்னு பாத்துட்டு வரேன்.
எனக்கு தனியா இருக்க பயமா இருக்கு, நானும் அப்பா கூட வருவேன்.
ம் சரி நிலா தங்கம், வாங்க கீழே போய் தாத்தா பாட்டிலாம் தூங்குறாங்களா இல்ல முழிச்சிருக்காங்களான்னு பாப்போம்.
ம் போலாம்.
நம்மளே கரண்ட் இல்லாம இந்த திணறு திணறோம். அப்புறம் உங்க சித்தப்பாவும் சித்தியும் கரண்ட் இல்லாம என்ன பண்றாங்களோ? சரி, அவங்களுக்கு இந்த நேரத்துல கரண்ட் தேவையில்லை தானே. அவங்க ரெண்டு பேருக்கும் கரண்ட் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, எப்படி இருந்தாலும் அவங்க வெளியே வர மாட்டாங்க. சரி வா, நாம போய் கீழே ஏன் கரண்ட் இல்லைன்னு போய் பார்த்துட்டு வருவோம். என்ன இது, பக்கத்து வீட்டு சேகரண்ணா வீட்டுல கரண்ட் இருக்கு, தெருவுலயும் கரண்ட் இருக்கு. அப்போ நம்ம வீட்டுல மட்டும் தான் கரண்ட் இல்லையா? ஒருவேளை ஃபியூஸ் ஏதாவது போயிருக்குமோ? சரி, ஃபியூஸ் கரியர்ல போய் பார்த்து ஃபியூஸ் ஏதாவது போயிருந்தா ஹெல்ப்பர் கதவு ஃபோன் அடிச்சு சொல்லலாம்ல. அங்க நிக்கிறது யாரு?
ஐயோ, இவன் எப்படி இங்க வந்தா இந்த நேரத்துல?
அங்க நிக்கிறது யாருன்னு கேக்குறல, யாருங்க அங்க நிக்கிறது?
மாப்பிள மாப்பிள, நான் உங்க அத்தை தான் அங்க நிக்கிறேன்.
ஆமா, இந்த நேரத்துல உங்களுக்கு இங்க என்ன வேலை? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது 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 வந்து தம்பி, நீங்க என்ன இந்த இருட்டுக்குள்ள பிள்ளைய தூக்கிட்டு இங்க வந்திருக்கீங்க?
நான் நம்ம வீட்டுல கரண்ட் இல்ல, வெளியே போய் பார்த்தேன், எல்லார் வீட்லயும் கரண்ட் இருந்துச்சு. சரி ஃபியூஸ் எதுவும் போயிருக்குமான்னு பார்க்க வந்தேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் அதான் இப்போ நீங்க சொன்னீங்களே கரண்ட் இல்லை நீ, அதான் எனக்கு ஒரே வேத்து கொட்டிச்சா. எல்லார் வீட்லயும் கரண்ட் இருக்கு, நம்ம வீட்டுல தான் கரண்ட் இல்லைன்னு பார்த்து பீஸ் எதுவும் போயிருக்கான்னு தான் பார்க்க வந்தேன் தம்பி.
ஓ, உங்களுக்கு ஃபியூஸ்லாம் போயிடுச்சான்லாம் பார்க்க தெரியுமா? என்னப்பா சார், இந்த இருட்டு நேரத்துல பிரியாணி வச்சுக்கிட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லப்பா, எல்லார் வீட்லயுமே கரண்ட் இருந்திருக்கு, நம்ம வீட்டுலதான் கரண்ட் இல்லாம இருந்திருக்கு. பாப்பா வேற காத்து இல்லாம ஒரே அழுவ. அதான் ஃபியூஸ் ஏதாவது போயிருக்கான்னு பார்க்க வந்தேன். ஃபியூஸ் ஏதாவது போயிருந்தா ஹெல்ப்பருக்கு ஃபோன் பண்ணா அவங்க வந்து மாட்டி கொடுத்துட்டு போவாவ்ல.
அப்போ நம்ம வீட்டுல மட்டும் தான் கரண்ட் இல்லையாடா? நான் வேற எல்லார் வீட்லயும் கரண்ட் இல்லைன்னு நினைச்சுலாம் படுத்திருந்தேன். இப்போ உன் குரல் பின்னாடி கேட்டுச்சா, அதான் சாம் குரல் ஏன் அந்த நேரத்துல பின்னாடி கேக்குதுன்னு உங்க அப்பாவை கூப்பிட்டு வரேன்.
அப்பனா நம்ம வீட்டுல ஃபியூஸ் ஏதாவது போயிருக்குமோ, நீ பாத்தியா? இல்லப்பா, பார்க்கலாம் தான் வந்தேன். அப்பன்னு பார்த்து அத்தை இங்க நின்றுட்டு இருந்தாங்க ஃபியூஸ் கேரட் பக்கத்துல. சரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
அதானே இந்த ராத்திரி நேரத்துல அண்ணி நீங்க என்ன இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது அது வந்து ஜானகி, கரண்ட் இல்லல்ல, அதான் பீஸ் எதுவும் போயிருக்குமோன்னு பார்க்க வந்தேன். நாங்களே கரண்ட் இல்லைன்னு தான் ரூமுக்குள்ள இவ்வளவு நேரம் இருந்தோம். கரண்ட் இல்லாட்டி எங்களை வந்து கூப்பிட வேண்டியதானே அண்ணி? உங்களுக்கு எப்படி பீஸ் கரியல் இருக்கிற இடம் தெரியும்? பீஸ் கரியலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அது வந்து ஜானகி, கொஞ்சம் பார்க்க தெரியும், பார்க்கலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ள சாம் தம்பி வந்துட்டான். சரி சரி அண்ணி, நீங்க கரண்ட்ல கை வைக்காதுங்க, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது. நீங்க தள்ளி நில்லுங்க, சாம் பாப்பான். ஆ.
அம்மா, மெயின் சுவிட்ச் தாம்மா ஆஃப் ஆயிருக்கு, அதான் நம்ம வீட்டுல கரண்ட் இல்ல.
என்னது, மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்கான்? யாருடா இதை பண்ணிருப்பா? நம்ம வீட்டுல வந்து சுவிட்ச் பாக்ஸ்ல கை வைக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு? சரி, எதுனாலும் காலையில பாத்துக்கலாம். நீ புள்ளைய ரொம்ப நேரம் பனியில நிக்க வைக்காத. நீ ரூமுக்குள்ள போ. சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டு நாளைக்கு காலையில பாப்போம் எதுனாலும்.
ஆமாப்பா ஷாம், பனி வேற நிறைய வருது, பிள்ளைக்கு சளி கிளி பிடிச்சிட போகுது. நீ வேற பாப்பாவை கையில வச்சிருக்க, நீ கரண்டை தொட வேண்டாம், நான் ஆன் பண்ணிக்கிறேன், நீ ரூமுக்கு போ. ஆ சரிப்பா.
தாத்தா, எனக்கு ஏசி வேணும். ஏசி ஆன் பண்ணி விடுங்க.
ஏன் நிலாச்சலத்துக்கு ஏசி அடி வேணும்? இதோ தாத்தா சுவிட்ச் ஆன் பண்ணி விடியேன். அப்புறம் ஏசில இருந்து சிலு சிலு சிலுன்னு காத்து வரும். ஏன் நிலா குட்டி சமத்தா தூங்கணும், சரியா?
சரி தாத்தா.
நம்ம பக்கத்துல படுத்தது நம்ம பொண்டாட்டி சோனி மாதிரியே இல்ல, அது வேற யாராவது தான். ஆனா அந்த ஏஞ்சலா மட்டும் அது இருக்கட்டும், அவளை கொன்னே போட்டுருவேன்.
இந்நேரம் பார்த்து கரண்ட் வேற இல்ல. இந்த கரண்ட் போறதுக்கும் யாரோட சதி இருக்குன்னு நினைக்கிறேன். என் பக்கத்துல படுத்திருந்தது ஏஞ்சல் மட்டும் தெரிஞ்சு இன்னையோட அவ சோலி முடிஞ்சு. என் செல்லுங்க இங்க தானே வச்சிருந்தேன், செல்ல காணோம். என் செல்லு மட்டும் கிடைக்கட்டும், அந்த வெளிச்சத்துல அந்த மூஞ்ச பார்த்து பீஸ் பீஸ் ஆக்குறேன்.
டேய் டேய் டேய், என்னடா பண்ற? நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாடா.
ஹாய் செல்லக்குட்டி டார்லிங், எனக்காகவா வெயிட் பண்ற? இன்னும் கொஞ்ச நேரமா வெயிட் பண்ணு, அதுக்குள்ள இந்த மாமே உன்னை சொர்க்கத்துக்கே அனுப்புறேன். ஏய் ஏஞ்சல், உன்னை கொல்லாம விட மாட்டேன் பாரு. ஆமா, நீ நீ எங்கன்னா? என் பொண்டாட்டி சோனி எங்கடி?